Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் கொடி வகை செடி, இது வந்து நல்ல மணமாக இருக்கும். நீங்கள் எல்லாம் இதில் சிங்கிள் பெட்டல் தான் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பேர் ரங்கூன் மல்லின்னு சொல்லுவாங்க. நம்ம கேட்டு என்ட்ரன்ஸ்லலாம் தோரணம் போல் வச்சுருந்தா ரொம்ப சூப்பராக ஹேங்கிங்காக பூக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். அதில் இது அடுக்கு ரங்கூன் மல்லி. இதில் வந்து கலர்ஃபுல்லாக ஃப்ளவர் வரும். ஒயிட்டு, எல்லோ, பிங்க்கு, ரெட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகியும் இருக்கும். அப்படியே பார்க்கறதுக்கே கார்டனுக்குள்ளே அவ்வளவு அழகாக இருக்கும். நிறைய ஹனிபி, பட்டர்ஃப்ளை எல்லாம் வரும். இது நான் மாடி தோட்டத்தில் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டுவெல் பை டுவெல் மட்பாட்டில் தான் வச்சுருக்கேன். வச்சு அதுக்கு படறதுக்கு குச்சி வச்சு கட்டி வச்சுருக்கேன். நல்லா அழகாக பூக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு சொல்லி. நான் என்னோடய பாட்டிங் மிக்ஸ் தான் இதுக்கெல்லாம் கொடுக்குறேன். நீங்களும் அதே போல் பாட்டிங் மிக்ஸு ரெடி பண்ணுங்கள். இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து டொராண்டான்னு சொல்லுவாங்க. இதில் ஒயிட்டும் இருக்குது. இது வந்து ப்ளூ கலர் டொராண்டா. இது வந்து கொடி வகை செடி இல்லை, இது சும்மா வந்து ஆர்டினரி செடி போல் தான் இருக்குது. இருந்து அதுக்கு எந்த பட படர்ந்து போகிற இதெல்லாம் இல்லை. அதுவும் வந்து ஒரு டென் பை டென் அந்த மாதிரி உள்ள பாட்டில் தான் வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா இந்த சீசனுக்கு பூத்துருக்கு. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.